நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
குறைஞ்ச பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எழுபதாயிரம் ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருந்து வண்டிகள் எல்லாமே வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஆம்னி நிறைய பேர் கேட்குறாங்கன்னா ஆம்னி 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 ஆம்னி, அதுவும் லோ பட்ஜெட்ல ஆம்னி நிறைய வண்டி நம்மகிட்ட இந்த டைமிங்ல வந்து நிறைய ஃபேமிலி கார் வந்து நிறைய இருக்கு. ஹோண்டா சிட்டி தான் வேணும், அதுவும் ஃபர்ஸ்ட் டைப் வேணும் அப்படின்னா அந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜ் கார்ஸ் தான் வந்து வந்திருக்கோம். யோசனை பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கோம். ஆனால் என்ன டிலே இந்த டைம் கொஞ்சம் அப்டேட் எடுக்க கொஞ்சம் டிலே ஆன மாதிரி எனக்கு ஃபீல் இருக்கு. கண்டிப்பா
டிலே ஆன மாதிரி இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் எல்லாத்துக்கும் வணக்கம். அதாவது என்னன்னா வண்டி வர வர அப்படியே சேல் ஆகிட்டு இருந்தாலும் நம்மளால் வீடியோ கண்டினியூ கொடுக்க முடியலை. இப்போதைக்கு இருக்க வண்டிகள் கொண்டு வந்திருக்கோம். இதில் ஏதாவது பெஸ்ட்டாக உங்களுக்கு ஆஃபர் இருந்தால் ஆஃபர் பண்ணுங்கள். நாங்கள் ரேட்டெல்லாம் சொல்கிறோம், நீங்கள் நேரில் வாங்க.
மொத்தத்திலே இந்த டைம் வந்து டோட்டல் பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ள தான் இவ்வளோ வண்டியுமே இருக்க போகுது. ரெண்டரை லட்ச ரூபா பட்ஜெட் ஒரு, அதாவது அதிகபட்சமே ரெண்டரை லட்ச ரூபா தான் இல்லையா?
ஆமாம்,
ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க. குறைஞ்ச பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எழுபதாயிரம் ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருந்து வண்டிகள் எல்லாமே வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. லொகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம் தென்காசி டு திருநெல்வேலி போடிய மெயின் ரோட்ல பாவூர்ச்சத்திரத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் தான் நம்ம ராஜ் கார்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. ராஜ் கார்ஸ் பொறுத்தளவுக்கு லோ பட்ஜெட்ல நிறைய வண்டிகள் இருக்கும். எல்லாமே நல்ல ஒரு சூப்பரான கண்டிஷன்லேயே வந்து எல்லா வண்டியுமே வந்து பார்த்து பார்த்து எடுத்து வந்து சேல் பண்ணுவாங்க. ஸோ இன்னைக்கும் அப்படிப்பட்ட ஒரு ஒரு கிட்டத்தட்ட எத்தனை வண்டினா பார்க்க போறோம்?
ஆறு வண்டி பார்க்க போகிறோம்.
ஆறு வண்டி பார்க்க போறோம். ஸ்பெசிஃபிக்காக ஒன் பை ஒன்னா நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஃபைனான்ஸ்னு வரும்போது லோ பட்ஜெட் அப்படின்னா நிறைய பேர் வந்து கேட்பாங்க. ஃபைனான்ஸ் ஏதாவது எப்படியும் கால் பண்ணி கண்டிப்பாக ஃபைனான்ஸ் கேட்பாங்க. இந்த வண்டிகளுக்கு எல்லாமே லோ பட்ஜெட் ஃபைனான்ஸ் கிடைக்குமாண்ணா?
அதாவது என்ன அப்படின்னா ஃபினான்ஸை பொறுத்த வரைக்கும் லோக்கல் இப்போ ஏதாவது பாவூர்சத்திரம் கஸ்டமருக்குலாம் இங்கே லோக்கல் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
ம்
வெளியூர் கஸ்டமருக்கு என்னன்னா அங்கே உள்ள லோக்கல் ஃபைனான்ஸ் நம்ம என்னன்னு கேட்டு அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்க, நம்ம எதாவது அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகேண்ணா. ஃபர்ஸ்ட் இப்போ எங்கேருந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்?
அதாவது ஃபர்ஸ்ட் என்னால இங்கே ஸ்பார்க்கு.
Spark, Chevrolet Spark.
ஆமாம்,
Spark என்ன மாடல்னா அது?
ஸ்பார்க்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு.
ரெண்டாயிரத்தி பதினொன்று வண்டி.
ஆமாம், வண்டி பாருங்க, வண்டி நல்லா தெளிவாக இருக்கும்.
ஆனால் நல்லா அப்படி கட்டுமுட்டுமா இருக்குது. எங்கேயுமே இந்த அலைன்மெண்ட் அவுட் ஆகிருக்குமாங்களா அந்த மாதிரிலாம் எதுவுமே எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குது.
அந்த மாதிரி இல்லை. ரெண்டாயிரத்தி பதினொன்று மூணு ஓனரில் இருக்குது.
ஓகே, ஓனர் மட்டும் மூணாயிருச்சோ?
ஓனர் மட்டும் மூணு.
ஓகே
ஏசி பவர்சிங்கில் ஒர்க்கிங் கண்டிஷன் தான் இருக்குது.
ஓகே ஓகே. இப்போ அப்படி இப்போ இது மூணு ஓனர் இருக்கனால ரேட்டு வந்து கம்மியாக தான் இருக்கும்ல.
கம்மியாக தான் இருக்கும்.
வண்டி அவுட்லுக்லாம் பாருங்க.
இன்டீரியர் பாருங்க, பீச் கலர் சீட் கவர் எல்லாமே பக்காவாக இருக்கும்.
இது யாருக்குண்ணா அந்த வண்டிலாம் சூட்டபுளாக இருக்கும்?
அதாவது இது என்னன்னா ஒரு லேடிஸு அந்த மாதிரி ஏதாவது டிரைவிங் பழகிறவங்களுக்கு ஒரு எயிட் ஹண்ட்ரட் எடுக்கிறவங்களுக்கு அது வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அப்டேட்டாக இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ஓகே, அப்டேட்டடாக இருக்கும்.
உங்களுக்கு driving எல்லாமே இருக்கும்.
A C, power steering, power window எல்லாமே வந்துடும்.
எல்லாமே இதோட ரேட் பார்த்தீங்களா ஒன்று அறுபது சொல்கிறோம்.
இப்போ இதுக்கு ரேட்டுனா
இதுவும் பிக்சட் ப்ரைஸ் கிடையாது.
நேரில் வந்தால் கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துடலாம்.
ஆமாம், அதாவது ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா குறைச்சி கொடுக்கலாம்.
நேரில் வந்தால் குறைச்சி கொடுத்துடலாம். அடுத்த வண்டினா
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சு சாண்ட்ரோ.
ரெண்டாயிரத்தி அஞ்சு சாண்ட்ரோ. எஃப்சினா?
எஃப்சி வந்து உங்களுக்கு இந்த வருஷம் கடைசி வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது.
ஓகே.
வண்டியை பாருங்கள், வண்டி வந்து பெயிண்ட் டச்சப்பாக இருக்குது. ஆனால் வண்டி பக்காவாக இருக்கும், அரிப்பதும் இல்லாமல் இருக்கும்.
ஓ, இருக்கதை நம்ம அப்படியே சொல்லிடுவோம். இப்போ டச்சப் ஆயிருக்குன்னா டச்சப் ஆயிருக்குன்னு சொல்லிடுவோம்.
சொல்லிடுது.
ஆனால் அப்படி ஆன மாதிரியே நமக்கு அதாவது பார்க்கும்போது தெரியல. பட் ஆனால் நல்லாவே இருக்கு பாடி கண்டிஷன்லாம்.
வண்டி பார்த்தா நேரில் பார்த்தா வண்டி கண்டிப்பாக பிடிக்கும்.
உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க,
இதுவும் ஏசி பவர் ஸ்டீரிங்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன்லாம் இருக்கும், பக்காவாக இருக்கும்.
எல்லாமே ஒர்க்கிங் தான். இது மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸ் போகுது? நம்ம ராஜ் கார்ஸோட ப்ரைஸ் என்ன ப்ரைஸ்னா சொல்ல போகிறோம்?
ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு என்ன ரேட் சொல்லுவாங்களா, ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா சொல்லுதோம்.
வெறும் ஒன்று முப்பது.
ஒன்று முப்பது சொல்கிறோம். வண்டி பக்காவாக இருக்கும்
அதுவும் ஃபிக்ஸ்டு இல்லை. ரேட்டு ரேட்டு முன்ன பின்ன இருக்குன்னு ரேட்டு குவாலிட்டியில் ஏதாவது காம்ப்ரமைஸாக இருக்குன்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
கண்டிப்பாக. குவாலிட்டி வந்து நல்லா இருக்கும். ரேட் கொஞ்சம் முன்ன பண்ண இருந்தாலும் நம்ம ஃபோனில் பேசிக்கலாம், இல்லை நேரில் வாங்க, மேக்ஸிமம் ஃபைனல் பண்ணி தரோம் உங்களுக்கு.
சூப்பர்ண்ணா. அடுத்து பார்க்குற வண்டினா?
அதுக்கு அடுத்த பாருங்க வந்து ரொம்ப low budget Maruti eight hundred ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு.
ஓகேண்ணா. இது எஃப்சினா?
ஆனால் எஃப்சி வந்து இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்குது.
இருபத்தாறு வரைக்கும் இருக்குது. ஓகே.
ஆமாம், இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது.
இது இன்ஜின் என்ன இன்ஜின் வரும்?
இன்ஜின் வந்து கார்பரேட்டர் டைப் வரும், எம்பிஎஃப்ஐ வராது, கார்பரேட்டர்.
ஓகே ஓகே.
பியூர் பெட்ரோல் தான்.
ஈஸியாக எங்கனாலும் வேலை பார்த்துக்கலாம்.
ஆமாம், பார்த்துக்கலாம்.
அவ்வளோ ஈஸியாக மேக்ஸிமம் இந்த வண்டி எல்லாம் வேலை வைக்காது மேக்ஸிமம்.
இது வந்து அவங்க மாருதி எயிட் ஹண்ட்ரட் ஈஸி மெயின்டெனன்ஸு, பைக் மெயின்டெனன்ஸாக வரும்,
இன்னொன்று பைக் பைக் மெயின்டெனன்ஸ் தான். இப்போ ஓட்டி பழகுறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு கம் கம்பேக்டாக இருக்கும்.
எல்லாம் நல்லாயிருக்கும்.
இப்போ நாலு டயருமே நல்ல குட் கண்டிஷனில் இருக்குண்ணா.
டயர் எல்லாம் நல்லா கண்டிஷனாக இருக்கும்.
சூப்பர்ண்ணா. டயர்லாம் எப்படியும் ஒரு எழுபது டு எண்பது இருக்கும். வண்டிக்கு ரேட் என்னென்ன சொல்கிறோம்?
ரேட்டு வந்து எழுபதாயிரம் சொல்லுவோம்.
எழுபதாயிரம் சொல்கிறோம். அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்து எதுவும் கம்மி பண்ணி பேசிக்கலாம்
அடுத்து மல்டி பர்பஸ் வண்டி ஆம்னி. நிறைய பேர் கேட்குறாங்கண்ணா ஆம்னி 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 ஆம்னி, அதுவும் லோ பட்ஜெட்டில் ஆம்னி. இன்னைக்கு இது லோ பட்ஜெட்டில் தானே சொல்ல போகிறோம்.
கண்டிப்பாக. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் புக்கு கரண்டில் இருக்குது.
ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் இருக்குது. சூப்பர்.
ஆமாம், இது வந்து கார்பரேட்டர் டைப்பு.
எல்பிஜி இருக்கா?
எல்பிஜி வந்து என்டாஸ்மெண்ட் இருக்குது, ஆனால் எல்பிஜி இல்லை.
எல்பிஜி இல்லை. ஓகே ஓகே.
ஆமாம்,
உள்ள பாருங்க அப்படி
ஃபைவ் சீட்ரு
ஃபைவ் சீட்ரு. இப்போ இதில் நம்ம அதாவது ஏதாவது பொருட்கள் ஏதாவது வச்சுட்டு இந்த அதாவது தொழில் பண்ணுறவங்க ஒரு பிரியாணி ஸ்டால் போடலாம், இல்லை காய்கறி சின்ன சின்னதாக காய்கறியாக வர கூட பார்க்கலாம்.
பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். இல்லை சீட்டு வேணால் எக்ஸ்ட்ரா வேணால் போட்டுக்கலாம், நம்ம அடிஷ்னலாக போட்டுக்கலாம்.
ஜவுளி ஓ போடனாலும் போட்டுக்கலாம். இப்போ வண்டிக்கு என்ன ரேட் நான் சொல்ல போகிறோம்?
ரெண்டாயிரத்தி ஒம்பது எஃப்சி தான் கரண்டில் இருக்குது. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா மட்டும் தான் சொல்கிறோம். இதுவும் பிக்சர் ப்ரைஸ் கிடையாது.
கண்டிப்பாக நேரில் தான் கம்மி பண்ணி கொடுத்துலாம்.
நேரில் தான் கண்டிப்பாக பேசிக்கலாம்.
அடுத்த வண்டினா இயான்
இயான் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு,
ரெண்டாயிரத்தி பதிமூணு
வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்கும். ஏசி பவர் ஸ்டீரிங் எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனில். வண்டியை பாருங்க, வண்டி பார்த்தா கண்டிப்பாக பிடிக்கும்.
இயான். இதுவுமே வந்து ஒரு ஃபேமிலி கார்.
கண்டிப்பாக.
நிறைய வண்டி நம்மகிட்ட இந்த டைமிங்கில் வந்து நிறைய ஃபேமிலி கார் வந்து நிறையா இருக்கு.
ஹுண்டாயில் வந்து நல்லா இயான் வந்து நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கில் இருந்தது. இப்போதைக்கு வண்டி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. வண்டியை பாருங்க, சீட் கவர் எல்லாமே நியூவாக போட்டிருக்கோம் நாங்கள்.
ஃப்ளோர் மேட்டு பேக் சைட்லாம் பாருங்க, அப்படியே க்ரீன் மேட்லாம் போட்டிருக்காங்க. A C, power steering, power window எல்லாமே வந்துடுது.
வந்தது.
இந்த வண்டிக்கு ரேட் என்னன்னா சொல்கிறோம்?
இந்த வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் வரும். இதுவும் பிக்சட் பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, மேக்ஸிமம் குறைச்சி பேசிக்கலாம்.
கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுத்துலாம்.
கண்டிப்பாக பேசிக்கலாம்.
அடுத்து எப்போ எப்போன்னு காத்துட்டு இருந்த காரணா, சரி இது ரிவ்யூ எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அலாய்வில் இருக்கு, பேக் ஸ்பாயிலர்லாம் கொடுத்து வண்டி சும்மா வேற மாதிரி இருக்கு. அதுவும் ஹோண்டா சிட்டினா சொல்லவா வேணும், சும்மா அப்படியே அப்படி அப்படி நிக்குது வண்டி.
ஆனால் இது ஹோண்டா சிட்டி ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது, புக்கு எல்லாம் பக்காவாக கரண்டில் இருக்குது.
சூப்பரா
வண்டியை பாருங்க, டயர்லேருந்து எக்ஸ்ட்ரா அலைவில் இருக்குது வண்டி.
சும்மா சீரி பாயும், சிசி கூடின வண்டி ஜம்முன்னு இருக்கும்.
கண்டிப்பாக ஆமாம், ஒரு ஸ்போர்ட்ஸ் டைப்பு, இன்னும் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணால் நீங்கள் பண்ணிக்கலாம்.
பசங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்க வண்டி
எடுத்து அவங்க தேவைக்கு என்ன ஆல்டர் பண்ணா பண்ணிக்கலாம், என்ன வேணா உள்ள ஏற்றிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
உள்ள இன்டர்லாம் பாருங்க நல்லா இருக்கு.
சீட் கவரு மேட்டு கிட்ட எல்லாம் போட்டு ஜம்முன்னு இருக்கும் வண்டி.
பேக் சைட் சீட் கவர்ஸ் ரவிலாம் பாருங்க. இந்த வண்டிக்கு ரேட் என்னென்ன சொல்ல போறோம்?
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபா சொல்லுதோம்.
ரெண்டு லட்ச ரூபா சொல்றோம்.
ஹோண்டா சிட்டி பெட்ரோல்.
பெட்ரோல் வண்டி, எஃப்சி எல்லாமே கரண்ட் தான்.
ஆமாம், ரெண்டு லட்சம் ரூபா. எல்லாமே கரண்ட், புக் எல்லாமே கரண்டில் தான் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. வேணால் போட்டு கொடுத்துடலாம். வண்டியை பாருங்க, கண்டிப்பாக பிடிக்கும்.
நேரில் வந்தால் கண்டிப்பாக இன்னும் பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துலாம்.
கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம்.
மிஸ் பண்ணிடாதீங்க. இளைஞர்கள் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா எனக்கு அப்படி ஹோண்டா சிட்டி தான் வேணும், அதுவும் ஃபர்ஸ்ட் டைப் வேணும் அப்படின்னா அந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் அலாய்வெல்லாம் போட்டு சும்மா வேற லெவலில் மாசா இருக்கு. இன்னைக்கு சாதாரண வண்டியே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா பக்கம் வந்து சொல்லுவாங்க. ஸோ இது உங்களுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட எல்லா ஃபீச்சருமே உள்ள வந்து அப்படி அப்படி வச்சிருக்காங்க. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ ஃபுல்லாக தொடர்ந்து வந்து பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்த்தா இந்த லைனப்ல லோ பட்ஜெட்ல நிறைய வண்டிகள் வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம சொன்ன பிரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதுல கண்டிப்பா நேரில் வந்தால் கண்டிப்பா கம்மி பண்ணி கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்ஸ் நீங்க நேரில் விசிட் பண்ணி பாருங்க, வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க, தாராளமாக எடுத்துக்கலாம். அண்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு எப்பவும் போல ஏதாச்சும் ஆஃபர் கொடுக்க போறீங்களா? ஆஃபர் கண்டிப்பா நம்ம வந்தாலே கண்டிப்பா ஆஃபர் இருக்கணும். ஏதாவது ஆஃபர் ஏதாவது கொடுங்க,
ஆனால் ஃபுல் டேங்க் ஃபியூவல் எந்த வண்டி எடுத்தாலும், பெட்ரோல் பெட்ரோலாக இருந்தாலும் சரி டீசலாக இருந்தாலும் ஃபுல் டேங்க் அடிச்சு கொடுத்துருவோம்.
எந்த வண்டி எடுத்தாலும். ஓ, இதுவே ஒரு பெஸ்ட் ஆஃபர்னு சொல்லி நினைக்கிறேன். ஆனால் அவங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க ஆஃபர் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக உங்களுக்காக ஆஃபர் கேட்டிருக்கோம், அதையும் வந்து கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. ஆஃபருக்காக வண்டி எடுக்கணும்னா ஆஃபருங்கிறது ஒரு சின்ன காம்ப்ளிமெண்ட்ரி, அவங்க உங்களுக்காக பண்ணி கொடுக்குறது. அதுவும் ப்ளஸ் நம்ம சொல்றதுனால அவங்க பண்ணி கொடுக்குறதே தவிர நீங்க அதான் ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படிங்கறக்காக வண்டி வாங்கணும் இல்லை. வண்டி வந்து பாருங்க, வண்டி பிடிக்கும், வண்டி கண்டிப்பா எடுப்பீங்க, அவங்க அந்த ஆஃபரையும் பண்ணி கொடுப்பாங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டே இருங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.